ஓம் சரவணா பவ. இன்றைக்கி சஷ்டி விரதம் ஐந்தாவது நாள். ஸோ 5 விளக்கு போட்டிருக்கிறேன். இன்றைக்கி வீட்டில் பூஜை முடிச்சுட்டு எங்கே போனோன்னா குமார கோயிலுக்கு தான். பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் நான் அந்த அளவுக்கு போனதில்லை. லாஸ்ட் டைம் வந்து ஒரு 3 இயர்ஸ் பேக் அப்படி போயிருக்கிறேன். அப்புறமா இன்றைக்கி தான் போகிறேன். என்னன்னு தெரில, திடீர்னு அவரோட ஞாபகம் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்ட் அங்கே கிளம்பிட்டோம். பார்த்தீங்கன்னா போகிற வழியில நல்லா அழகாக பச்சை பசேன்னு, ஏன்னா மழை வேறு பெஞ்சிருந்தில்ல, அதனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த சைடு தான் இன்னொரு மேலாங்கோட்டை இசக்கியம்மன் கோயில் இருக்கும். இதான் பார்த்திங்கன்னா மலையில் இருக்குது பாருங்கள், அதுதான் கோவில். அந்த மேலே தெரியுதுல்ல, அந்த பகுதி தான் கோவில். அங்கே தான் முருகர் இருக்கார். ஸோ அவ்வளோ படி ஏறி இறங்கி அப்பா என்னால் முடியலை, எப்படியோ படி ஏறிட்டேன். ஏறிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் கோவில். ஆனால் நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ கூட்டம் இருக்கும்ன்ட்டு. ஏன்னா 12 மணிக்கே க்ளோஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னனால நாங்கள் அவசர அவசரமாக போனோம். அவ்வளோ க்யூவு பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. மலையோரம் அப்படின்றனால இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. அந்த க்யூவில் நின்று தான் போனோம். ஆனால் 12:15க்கு நடை சாத்திட்டாங்க. அப்புறமா 12:30க்கு பூஜைக்காக ஓப்பன் பண்ணாங்க. அப்புறம் நின்று சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது 1 மணி ஆயிடுச்சு. ஒரு வழியாக திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டேன். இதுதான் நம்மளுடைய குமார கோவில், முருகன் கோவில். இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த மலையெல்லாம் அவ்வளோ அழகாக தெரியும். என்னடா நம்ம ஊரில் இருந்துக்கிட்டு பக்கத்தில் உள்ள நம்ம முருகனை போய் பார்க்காம இருந்திருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு இதாக போயிடுச்சு. ஸோ இன்னும் அடிக்கடி வந்து நானே நீங்கள் போகலான் இருக்கிறேன். ஸோ நீங்களும் நாகர்கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக குமார கோயிலில் போய் முருகனை பாருங்கள். இது பக்கத்தில் வந்து அந்த கடைகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அங்கே மயில் இறகு, வேலு, நிறைய ஃபோட்டோஸு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. சொந்த ஊர்லேயே இவ்வளோ இருக்குது, ஆனால் எனக்கு தெரியல. இது பார்த்திங்களா எவ்வளோ அழகாக இருக்கார் முருகருன்ட்டு. ஸோ எல்லாருமே இந்த கோவிலுக்கு வாங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நாங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.